இந்த ஜாதகர் குழந்தைக்கு, அதாவது பையனுக்கு, அவரே சொல்லிட்டாரு, பையனுக்கு திருமணம் ஆகல, இருபத்தி ஒன்பது வயசாயிருச்சு. இந்த ஜாதகத்துல சொல்ல முடியுமா? சொல்ல முடியும். எனது மதிப்புமிக்க பேராசிரியர் அவர்களுடைய கிரக பாவக சுபத்துவம் தான் அடிப்படை, அதுல மாற்றம் இல்லை. நான் சில விஷயங்களை சொல்றேன், ஒரு ஜாதகத்துல எல்லாருடைய நிலையும் நம்ம சொல்லலாம் அப்படி சொல்றேன். தன் இதுல வந்து இவருடைய தாயாரை சொன்னேன்ல, அதே மாதிரி இவருடைய வாரிசையும் சொல்லலாம்ல. எந்த இடத்துலயுமே பாவத்துவம் இல்லை. அஞ்சாம் இடத்தை பார்த்துக்குங்க, விருச்சிக லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதியும் குழந்தைய கொடுப்பாரு, காரகனும் குருவே, மீன வீடு தானே. அங்கே கேது இருந்துருச்சு. கேது சமயத்துல கெடுதலை பண்ணும் பல மடங்கு, ராகுவும் சமயத்துல கெடுதலை பண்ணும் பல மடங்கு. இங்க கேது இருக்கிறது வந்து குருவோட வீட்டுல சுபத்துவம்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அஞ்சாம் இடத்துல இவர் ஒரு ஆன்மீகவாதி, சரியா? இப்ப கேது இருந்துட்டாரு. கேது என்னென்ன பலனை செய்யும்? இருக்கிற இடத்தின் பலனை செய்யும், பார்த்த கிரகத்தின் பலனை செய்யும், இணைந்த கிரகத்தின் பலனை செய்யும், கேந்திரத்தில் இருக்கக்கூடிய பலனையும் செய்யும் சொல்றது. இது சுருக்கமான பாயிண்ட்டுங்க. சரி, அஞ்சுல இருந்தா குழந்தை இல்லைன்னு சொல்லுவாங்களே, குழந்தை இருக்கு, அவருக்கு உண்டான விஷயம் நடக்கல. நான் அப்படித்தான் ஆரம்பிச்சேன். உங்க பையனுக்கு பையனுக்கு அவர் கேட்டாங்க, பையனுக்கு தாமதத்தை காட்டுறது ஏங்கிறத விளக்குனேன். அவருக்கு திருமணமா குழந்தை பாக்கியமாங்கிறது அவருடைய ஜாதகத்தை பார்க்கணும். இதுதான் வித்தியாசம். இப்ப அஞ்சுல கேது இருக்குங்க, குரு தானே அஞ்சாம் அதிபதி, விருச்சிக லக்னத்துக்கு காரகன் அவர் தானே, இதுல ஆப்ஷன் இல்லை இல்ல. அப்ப குரு பகவான் வந்து சூரியனுக்குள்ள அஸ்தகம் ஆயிட்டாருங்க. சரி, செவ்வாய் குருவுக்கு நண்பர் தான், குருவுக்கு சூரியன் நண்பர் தான், அஸ்தங்கம் ஆயிட்டார். முதல்ல அஸ்தங்கம் பாவத்துவம். ஜாதகர் வலிமையானவர், அறுபத்தி ஏழு வயசுலயும் பலசர கடை வச்சு அருமையா நடத்துறாரு, லாபங்கள் நல்ல லாபம். அவரே சொன்ன விஷயம், நான் சொன்ன விஷயம் அவர் ஆமாங்கிறாரு. செவ்வாய் புதன் சேர்க்கை தான் தவறு. இதுல முக்கியமான பாயிண்ட், சூரியன் சனி சம்பந்தப்படக்கூடாது, செவ்வாய் புதன் சம்பந்தப்படக்கூடாது, சுக்கிரன் குரு சம்பந்தப்படக்கூடாது. இதெல்லாம் அற்புதமான பலன்க. குருஜையா சொன்ன ஜாதக பலன்கள் ஜோதிட எதுல இருக்குங்கிறத கண்டுபிடிச்சு சொன்ன விஷயங்க, அற்புதமான விஷயம். இதெல்லாம் வந்து ஒரு கிஃப்ட்னே சொல்ல, காட் கிஃப்ட்னு சொல்றோம்ல, அதுதான் இது. அப்ப செவ்வாய் புதன் சேர்ந்து அந்த செவ்வாய் பார்வையில கிடையாது. அப்ப குருவின் நிலை இங்க பரிதாபமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஜாதகர் வலிமையானவர், தொழில் சிந்தனை உள்ளவர், அதை அடுத்த வீடியோல விளக்குறேன். அப்ப பையனுக்கு இருபத்தி ஒன்பது வயசு ஆயிடுச்சு, இவருடைய தசாபுத்திப்படி திருமணம் நடக்கும்னு சொன்னேன். கண்டிப்பா சொல்லலாம். அவர் ஜாதகத்தை எடுத்துட்டு வர்றோம்னு சொன்னாரு. இவ்வளவுதாங்க ஜோதிடம்.